சிம்ம ராசிக்கு பாரு நியாயமாக எவ்வாறாக இருக்கும்? நல்லா இருக்கும். அப்போ சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் பயப்படணும்னா, ஏழாம் இடத்துல இருக்கிற ராகுனால பயப்படணும்னா, ஏழில் ராகு இருந்தால் சிம்ம ராசியிலே கேது இருப்பார், பயப்பட வேண்டாம். பதினொன்றில் இருக்கிற நல்ல நிலையில் குரு பகவான் அனுகூலத்தை கொடுப்பார். செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதிக்கு மேலே ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்க அனுகூலத்தை கொடுக்கும். இன்ஜினியர்ஸ் ப்ரொமோட்டர்ஸ் இருக்கிறவங்க எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்தை கொடுக்கும். கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். கல்வி நிலையில் இருக்கிற மாணவ மாணவிகளுக்கான சாதகமான பலனை தரும். நல்ல வேலை தேடிட்டு இருக்கிறவங்க வேலை கிடைக்கும், வாய்ப்புகள் வரும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஹைக்கிங் கிடைக்கும். இதுக்கான சார் இதெல்லாம் வந்து அஷ்டம சனியில் கிடைக்குமா? இப்போ தான் சொல்கிறேன், அஷ்டம சனியினால் பாதகம் இல்லை. அஷ்டம சனியினால் நீங்கள் பாதிக்க போகிறது இல்லை. அதாவது முதலீடு இல்லாமல் கமிஷன் அடிப்படையில் செய்யக்கூடிய பல தொழிலையும் உங்களுக்கு சாதகமாக பண்ணணும், கண்டிப்பாக தரும். அதைத்தான் நீங்கள் பண்ணணும். இப்போதைக்கு ரிஸ்க் எடுக்கக்கூடாது. அந்த ரிஸ்க் இல்லாத ஒரு தொழில் உங்களுக்கு பெனிஃபிட்டபுளாக இருக்கும். ரிஸ்க் எடுக்காதீங்க. முதலீடுங்கிறது நம்ம சம்பாதிச்ச பணம். அந்த சம்பாதிச்ச பணத்தோ இல்லை கடன் வாங்கின பணத்தோ இழந்துட்டால் மறுபடியும் அதை மீட் அவுட் பண்ணுறது கஷ்டம். ஆனால் இந்த காலகட்டத்தில் குறிப்பாக செப்டம்பர் உங்களுக்கு முதலீடு மாதம் கிடையாது. அதேமாதிரி வார்த்தையில் நம்ம கும கவனமாக கையாள வேண்டிய கட்டாயம் இருக்குது. எந்த காலகட்டத்திலும் நம்ம யாரையும் வந்து மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாது. இப்போ வந்து நான் ஒரு இடத்துல தொட்டு நான் வேலை செஞ்சிட்ருக்கேன். அந்த தொழிலேருந்து இருக்கக்கூடிய எனக்கு ஒரு செட்பேக்லாம் இருக்குது, கொஞ்சம் மாற்றிக்கலாமா? இந்த இந்த செப்டம்பர் மாதத்தில் மாறுவதற்கான வாய்ப்புகள் நாங்களுக்கு அனுமதிக்க மாட்டோம். செப்டம்பரில் உங்களுக்கு அதுக்கான சூழல் இல்லை. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மந்த் வரும்போது பேசுவோம். வாய்ப்பு இருக்கிறவங்க அது ஞாயிற்றுக்கிழமையில் சூரிய பகவானோட வழிபாடு, சிகப்பு பூவால் வழிபாடு உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அளவை.